ஒரு நிமிடம் ஒரு புத்தகம். நான் உங்கள் PNS Pandian. இப்போ நம்ம பார்க்க போகிற புத்தகம் அகலிகை. அதாவது சந்தியா பதிப்பகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அகலிகை என்ற இந்த ஆய்வு நூலை எழுதியிருக்கிறவர் மு. சீமானம்பலம். இவர் வந்து சென்னை பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில், அரசு கல்லூரியில் வந்து பேராசிரியராக பணிபுரிகிறாரு. இதுக்கு முன்னாடி இலக்கியத்தில் இருத்தியல், இலக்கியங்களும் இசங்களும் போன்ற ஆய்வு நூல்களை வந்து எழுதியிருக்காரு. இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா அட்டைப்படம் வந்து ஓவியர் மருது. அகலிகை அப்படிங்கிறது கதைகள், கவிதைகள், நாடகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பிரிவாக பிரித்து இந்த நூலை கொண்டு வந்திருக்காரு. ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு கால அளவில் வந்து தமிழ் இலக்கியத்தில் வந்து அகலிகை வந்து பேசப்பட்டு வர்றாங்க. அதாவது ராமாயணத்தினுடைய தொன்ம கதையாக வந்து எழுதப்பட்ட இந்த அகலிகை கதையை வந்து புதுமைப்பித்தன்லேருந்து ராஜாஜி, பேரறிஞர் அண்ணா, டி.கே. சீனிவாசன், இன்னும் நிறைய பேர், அரு ராமநாதன், நிறைய பேர் வந்து கதைகளாக எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இந்திய அளவில் வந்து ரவீந்திரநாத் தாகூர்லேருந்து, ஐயப்ப பணிக்கர்லேருந்து, தமிழ்நாட்டில் வந்து நா. பிச்சமூர்த்தியிலேருந்து, சமகால கவிஞர்களான கல்யாண ராமன், வசுமித்ர போன்றவர்கள் வந்து கவிதை எழுதியிருக்காங்க. இதே மாதிரி வந்து அகலிகை நாடகங்களை வந்து கூப்பாரா, வாரா, பிரபஞ்சன் ஆகியோர் வந்து எழுதியிருக்காங்க. அந்த அளவில் வந்து அகலிகை வந்து நூற்றாண்டு காலமாக ஒரு பேசப்பட்டு வர கதாபாத்திரமாக வந்து மாறியிருக்காங்க. அகலிகை வந்து யார் யாரோட பார்வையில் எப்படியெல்லாம் எழுதப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு சிறந்த ஒரு ஆய்வு நூலை கொடுத்துருக்காரு. ஒரு ஆய்வு அணுகல் என்பதற்கு வந்து சீமானம்பலம் வந்து ஒரு அற்புதமான வந்து இந்த புத்தகத்தில் ஒரு முன்னுரையை கொடுத்து எப்படி ஆய்வு அணுகலை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏறத்தாழ 10 ஆண்டுக்கு காலத்துக்கும் மேற்பட்ட உழைப்பு இந்த நூலில் வந்து தெரியுது. ஆய்வு மாணவர்கள், பேராசிரியர்கள் ஆகியோர்களுக்கு வந்து இந்த நூல் வந்து ஒரு மிக உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கும். சிறந்த ஆய்வு நூல் இது. இப்போ நீங்கள் வாசிச்சிங்கன்னா உங்களுக்குள்ள அகலிகை வந்து ஒரு புதிய கண்ணோட்டத்தில் வடிவடிப்பாங்க. நன்றி, வணக்கம்.